இங்க பண ஜனநாயகம் தான் ஜெயிக்கும், ஜனநாயகம் தோக்குன்னு இருக்காரு. அது நான் இயக்குனருக்கு சொல்றேன், ஜனநாயகம் ஜெயிக்கும். காக்கா படம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, காமெடியா இருந்தது. காக்காவுக்கும் கழுகுக்கும் ஆல்ரெடி உங்களுக்கே சண்டைன்னு சொல்லிட்டு ஒரு வைரலாக ஒன்று போயிட்டு இருக்கு. சரி, காக்கா எடுத்திருக்காரு, ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம், காமெடியா இருக்கு. அதெல்லாம் விஷயம் இல்லை. ஒரு விஷயம் முனிஷ்காந்த் அண்ணா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இங்க பண ஜனநாயகம் தான் ஜெயிக்கும், ஜனநாயகம் தோக்குன்னு இருக்காரு. அது நான் இயக்குனருக்கு சொல்றேன், ஜனநாயகம் ஜெயிக்கும், ஓகேங்களா? பண ஜனநாயகம் தோக்கும். அது இயக்குனருக்கு வன்மையா நான் சொல்றேன், கண்டிக்கிறேன். படம் வந்து ஆல்மோஸ்ட் நல்லா இருக்கு. ஆ மியூசிக் வந்து சூப்பராக இருக்குங்க. ப சொல்லணும், நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் நல்லா இருக்கு, கேமரா ஒர்க்கும் நல்லா இருக்குங்க. ஒரு நாலு காமெடி ஹைலைட்டாக இருக்கு, செம்மையா இருக்கு. கிளைமேக்ஸ் போர்ஷன் சூப்பராக இருந்துச்சுங்க. ஆ ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணலாம்.
காக்கா படத்துக்கு போயிட்டு வரேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா காமெடியாக இருக்குது. கூல் சுரேஷ் வர்ற ஒரு அஞ்சாறு சீனெல்லாம் பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்குது. இதில் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. முனிஷ்காந்த், சென்ட்ராயன், இனிகோ பிரபாகரன் ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிருக்காரு, அவரும் நல்லா நடிச்சிருக்காரு. ஒரு ரெண்டு சாங் சூப்பராக இருக்குது. படம் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே சிரிப்பு தான். ஒரு ரெண்டு மூணு இடங்கள்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அந்த ஃபீல்டில் வந்துச்சு படம். அப்பப்போ ஒரு லவ் சீனு, நல்ல ஒரு மெசேஜாகவும் இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆக்சுவலி மெசேஜாவெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு சீன் வந்து போகிற போக்கில் வந்துட்டு ஒரு மெசேஜ், ஒரு நடிகர் விவேக் சார் இருக்கார்ல, அவரோட இதை வந்துட்டு மரக்கன்றுகள் நடுவோம், அது எவ்வளோ நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. போகிற போக்கில் அருமையாக சொல்லியிருப்பாங்க. அந்த டைலாக்கா டைலாக்கா சூப்பராக இருக்கும். ஆ ஆ சிரிக்க வச்சுச்சு டெஃபினட்டாக. குழந்தைங்களுக்கு இந்த படம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. மீதி நம்மளும் நம்மள மாதிரி ஆட்களும் சிரிக்கலாம். படம் ஃபுல்லாகவே காமெடி தான். ரைட்டிங்காகவுமே வந்து நல்லா காமெடியாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
படமா காக்கா படம் பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பர். சென்ட்ராயன் அண்ணன் வந்து பயங்கர லீட் ரோலா பண்ணியிருக்காரு, ஹீரோவா சூப்பரா இருக்கு. ஆஹ் அப்புச்சி அண்ணனோட ஆக்டிங்குமே செம்ம. அவருமே அந்த டீம்ல இருக்க மாதிரி நடிச்சிருக்காரு. கூல் சுரேஷ் அண்ணன் வர சீன்ஸ்லாம் பயங்கரம். ஆஹ் ரெண்டு ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ரெண்டு ஹீரோயினுமே ஆக்டிங்ல பயங்கரமா பின்னிருக்காங்க. காமெடி சீன்ஸும் வேற லெவல்ல நடிச்சிருக்காங்க. ரெண்டு பாட்டு இருக்கு, ரெண்டு பாட்டுமே பயங்கரமா இருக்கு. ஆஹ் மரக்கன்று நடுறதா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு ஹீரோ அண்ணன் ஒருத்தர். அவரோட கேரக்டருமே பயங்கரமா ரெஜிஸ்டர் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஓவராலா படம் வந்து செம்ம சூப்பரா இருக்கு. ஒரு ஜாலியா ஒரு அதான் ஒரு லவ் ஸ்டோரி தான். ஒரு ரெண்டு பேர் லவ் பண்றாங்க, அந்த பொண்ணை செட் பண்ண ட்ரை பண்றாங்க, அதுல வர காமெடி ஃபன்னு அப்படிதான். இவர் காக்கா பிடிக்கிறாரு எல்லாரையும், அவர் வேலை ஆகணுன்றதுக்காக அந்த மாதிரி தான். அதுதான் காக்கான்னு வச்சிருக்காங்க. அஹ் அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒன்று. ஆ நல்லா ஒர்க் ஆயிருக்கு. சிரிக்கிறேன். ஆ பயங்கரம் ஃபுல்லாவே காமெடி தான். கூல் சுரேஷ் அண்ணன் வரலாம் அந்த இடம்லாம் அவுட்ஸ்டாண்டிங்கா இருந்துச்சு. அவரை ஸ்க்ரீன்ல பார்த்தாலே பயங்கர ஹாப்பி ஆயிடுவாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே சூப்பர். ஆ ஃபேமிலி.
சூப்பராக இருக்குது. நல்ல காமெடி என்டர்டெயின்மெண்ட்டு. அவர் சென்ட்ராயன், இனிகோ, முனிஷ்காந்த் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். சீன் பை சீன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அவர் டைரக்டர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. குடும்பத்தோடு வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எது ஆ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல முனிஷ்காந்த் என்ட்ரியாக வர்றாரு. அவர் வர்ற சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
மற்றபடி சாங்ஸ் மியூசிக்லாம் எப்படி இருக்கு படத்துல?
சாங் அருமையாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
காக்கான்ற டைட்டில் எதுக்கு வச்சிருக்காங்க?
காக்கானா இது என்ன, காக்கா வந்து என்ன பண்ணும், பாட்டிக்கிட்ட வடையை கொத்தி தூக்கிட்டு போறதுக்கு வந்து முயற்சி பண்ணும். அது மாதிரி வந்து வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில ரெண்டு பொண்ணு இருக்கு, அக்கா தங்கச்சி. அந்த அக்கா தங்கச்சியை வந்து கொத்தி தூக்கிட்டு போறதுக்கு வந்து இளைஞர்கள் முயற்சி பண்றாங்க. அதான் இந்த படம்.
அ- அனைவருக்கும் வணக்கம். காக்கா படம் பார்த்தேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம தான் இந்த படத்துக்கு வந்தேன். ஆ, நிச்சயமா ரொம்ப நல்லா இருக்கு படம். ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஒரு சின்ன சுந்தர்சி படம் சார் படம் பார்த்த மாதிரி இருந்தது. எல்லா கேரக்டருமே மேக்ஸிமம் ஆர்டிஸ்ட் தான் போட்டிருக்காங்க. நல்லா நடிச்சிருக்காங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கு. முனிஷ்காந்த், ஆ, சென்ட்ராயன், ஆ, இனிகோ பிரபாகர் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கூல் சுரேஷ் வந்து இதில் ரொம்ப அளவாக நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு. வழக்கமாக அவர் வந்து ஏதோ ஒன்று பண்ணுவார், இதில் அவருக்கு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எக்ஸலண்ட்டாக இருக்கு படம். நிச்சயமா ஜனங்க வந்து பார்க்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இது ஒரு நான் வியந்து பார்த்த ஒரு படம். இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலம் இசை, மியூசிக். உண்மையாலுமே ஒரு பெரிய ஸ்டாருக்கு போடுவாங்கல்ல, அப்படி போட்டிருக்காரு. விஷுவலும் சூப்பரா இருக்கு. நிச்சயமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் ஜனங்கிட்ட போய் சேரணும்.
Pattern of movie. அதுலேருந்து நான் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறத ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். கண்டிப்பாக நீங்கள் எனக்காக இது பண்ணணும்னாரு. அதுக்காக பண்ண படம். அப்புக்குட்டி கூட இப்போ நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அப்புக்குட்டி நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். எல்லாரோட காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சென்ட்ராயனா இருக்கட்டும், முனிஷ்காந்த் சார் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பரமன் சார் அவரோட ஃபர்ஸ்ட் படம், நிறைய படம் பண்ணியிருக்காரு. ஒரு லீடாக நல்ல மெயின் லீடாக பண்ணது இது ஒரு முக்கியமான படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. டைரக்ஷனும் அவர் தான். மேடம் மணி மேடம் மேடம் நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் டேரக்டர் சொல்லி ஆகணும். ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமே சாங்கை பார்த்து எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்குனாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மனுஷனுக்காக கண்டிப்பாக ஒன்று சேர்க்கணும். நன்றி.
ஆஹ் இதனுடைய முதல் படம். முதல் படம் வேற வேற ஜேனர்ல பண்றதை விட ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு படம் பண்ணணுன்றது என்னுடைய ஐ- இலக்கு. ஒரு காமெடி டீமை வச்சு ஒரு கூட்டு முயற்சியோட தேட்டருக்கு போனால் ஆடியன்ஸை ஏமாற்றி அனுப்பிடக்கூடாது, அவங்க கொடுத்த பணத்துக்கு வாய் விட்டு சிரிச்சுட்டு போகணும், வெளியில திட்டிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கண்ணும் கருத்துமா குவாலிட்டியா ஆர்டிஸ்ட்ல இருந்து கேமராவில இருந்து டெக்னிக்கல்ல இருந்து எல்லாம் ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நானும் ஆடியன்ஸோட படம் பார்த்தேன். ஆஹ் நல்லா என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாம் ரொம்ப மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பாராட்டாம மனமும் வந்து கை கொடுத்து பாராட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ ஆடியன்ஸ் நீங்கள் படம் பார்க்குறவங்களை யாரும் ரொம்ப மகிழ்ச்சியோட நீங்கள் வெளியே போவீங்கன்றதுக்கு உத்தரவாதமாக இந்த படம் இருக்குன்றதுல நாங்கள் நம்புகிறோம். எல்லாரும் படம் பாருங்க.